எழுத்துக்கள்ங்கிறது எழுத்திலிருந்து உருவாக்கப்பட்ட கல்னு பொருள் வருதுன்னு சொல்றாங்க. அதை வந்து நான்
சரி, அவங்க ஏதாவது ஒரு கணக்கு.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லதுமா,
எழுத்துக்கள் சரி, எழுத்துகள் தவறுன்னு சொல்றீங்க. வாழ்த்துக்கள் சரி, வாழ்த்துகள் தவறு. இப்போ கருத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க சில பேர். அது கருத்துகள் சரியா? கருத்துக்கள் கருத்துக்கள்
கருத்துக்கள் தான். நான் சொல்ற ஒரே விஷயம், வந்தொடர் குற்றியலுகரத்துக்கு அப்புறம் கல் விதி வரும்போது அது ரெட்டிக்கும். இதான் என்னுடைய விதி.
இது போன்ற எல்லா விதிக்கும் அந்த அழுத்தம் வரணும் இல்லைங்களா?
ஆமா ஆமா, அதான் வந்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் ஒற்று மிகும் அப்படிங்கிறது பொது விதி.
இது போன்ற எல்லா வர வார்த்தைகளுக்கும் சரிங்க.
ஐயா மன்னிக்கவும், எழுத்து கருத்து என்பனெல்லாம் குற்றியலுகரம் இல்லை, அவை முற்றியலுகரங்கள்.
ஐயா எப்படிங்க?
எழுத்து கருத்து என்ற சொல் குற்றியலுகரம் இல்லை, முற்றியலுகரம்.
இல்லைங்க, மன்னிச்சுக்கோ, மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிச்சுக்கணும்.
வன்கொடர் குற்றியலுகரம் விடுங்க விடுங்க.
வந்தொடர் குற்றியலுகரம் அது
ஒரே ஒரு செய்தி, சிக்கல் எங்கிட்டு இருந்தாலும் வந்துருது. எழுத்து பிளஸ் கூ எழுத்துக்குன்னு சொல்ல முடியல, ஆனா எழுத்துக்கு.
எழுத்துக்கு தான்,
இன்னொரு இடத்துல தோப்பு பிளஸ் கள், தோப்பு பிளஸ் கள்,
தோப்புக்கள் தான்.
அது என்ன இன்டர்பிரேஷன்?
நீங்க இல்ல சொல்றேன் சொல்றேன்.
நம்ம ரெண்டு வகையில அது முடிச்சிடுறேன். அதான் வந்து தோப்பு கள், தோப்புகள்னு எழுதும்போது தோப்பை வந்து ஒருமையா எடுத்துக்கிட்டு கல்லை சேர்க்கறதுனால அதை புளூரல் அல்லது பன்மையாக்குறாங்க, நம்பர் ஒன்னு. அதை தோப்புங்கிறத வந்து வந்தொடர் குற்றியலுகரமா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த வந்தொடர் குற்றியலுகரத்துக்கு அடுத்து கண்டிப்பா ஒற்று மிகுதே ஆகணுங்கிறது தொல்காப்பிய விதி. இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு நான் எப்படி பேசுகிறேன் என்பது ரொம்ப முக்கியம். ஐயா வழக்கை பற்றி பேசாதங்க. இன்னைக்கு பல பேர் செய்யக்கூடிய தவறோ சரியா வேற. சிலர் எழுத்துக்கள் என்று எழுதுகிறார்கள், சிலர் எழுத்துகள் என்று எழுதுகிறார்கள். ரெண்டுக்குமே நம்ம விதியை நம்ம சொல்ல முடியும். அதை குற்றியலுகரமாக எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக ஒற்று போட்டே ஆக வேண்டும். தோப்பு அல்லது வேற ஏதோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, எழுத்து அல்லது கருத்துங்கிறத ஒரு சிங்குலரா ஒருமையா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இங்க ஒரு பன்மை உருவை நீங்க சேர்க்கும் போது கள் ஒற்று தேவையில்லை. இந்த ரெண்டு விதிக்கும் மேல நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதன் பிரகாரம் தான் எல்லாரும் எழுதி கொண்டு இருக்கிறார்கள். நான் என்னுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன் என்று நான் சொல்லுகின்ற பொழுது என் கருத்துக்களை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன்னு நான் சொல்ல முடியல.
அடுத்த அடுத்த
நன்றி. இது எனக்கு சாதகமா இருக்குமா இருக்கு. இந்த தோப்புகள்ல ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வந்து இருந்துச்சு.
இதால முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்.
ரெண்டு முடிச்சேன். தோப்புகள் வரும்போது தோப்புக்கள்னா தோப்புல எடுக்கப்பட்ட கல் மீனிங் வருதுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அங்க என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தோப்புகள் அப்படிங்கிறதோட நிப்பாட்டாம, தோப்புகள் நிப்பாட்டாம ஐ சேர்த்து பாருங்க, தோப்புகளையும் சேர்ப்போம் அல்லது தோப்பு கல்லையும் சேர்ப்போம். அங்க வேறுபாடு இருக்குது. அதனால கல்லா இருந்தா ஐ சேர்க்கும் போது அங்க டபுள் ஆகும்.
சான்றோர் உள்ளிட்ட அவையை வணங்கி உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழறிஞர்களையும் வணங்குகிறேன்.
காலத்தால் மூத்த காப்பியம் தொல்காப்பியம். அது தொடங்குவது கடவுள் வாழ்த்துடன் அல்ல என்பது அதன் தனிச்சிறப்பு. எல்லையினை தமிழ்நிலத்துக்கு சுட்டிக்காட்டி எல்லையில்லா பெருமை கொண்ட அந்த காப்பியத்தின் பாயிரத்தை படித்தாலே நாம் நம்மையும் அறியாமல் செம்மாந்து நிற்போம் என்கிறார் கலைஞர். அந்த பாயிரம் இதோ. அது தொல்காப்பியருடன் கற்ற ஒரு சாலை மாணவரான பனம்பாரனார் எழுதிய பாயிரம். கட கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் கலைஞர். தொடங்கும் போதே பகுத்தறிவு சிந்தனையுடன் தொடங்குகிறார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை Tamil கூறும் நல்லுலகத்து வழக்கும் செயலும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முதுநூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே போக்குறு பணுவல் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவையத்து அறங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசார்க்கு அறிந்தவத் தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்கிநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே என்பது பாயிரம். அந்த பாயிரம்தான் தொல்காப்பியத்தின் தொடக்கமும் தொல்காப்பிய பூங்காவின் தொடக்கமும். தொல்காப்பிய பூங்காவில் கலைஞர் சொன்னதில் நான் வந்து அவருடைய பகுத்தறிவு சிந்தனை, ஆரிய மறுப்பு கொள்கை, தொல்காப்பிய பூங்காவில் சமுதாய சிந்தனை, தொல்காப்பிய பூங்காவில் அண்ணா என்ற தலைப்பில் உங்கள் உங்கள் முன் தொல்காப்பிய கலைஞர் என்ற தலைப்பில் கட்டுரையை சமர்ப்பிக்கின்றேன். கலைஞர் என்றால் மு. கருணாநிதி என்று நாம் அறிகிறோம். அகராதியில் கலைஞர் என்ற வார்த்தைக்கு கலைகளில் தேர்ந்தவர், கலைகளை அறிந்தவர் என்ற பொருள் உண்டு. இளம்பூரணருக்கு பின்னர் வந்தவர்கள் இளம்பூரணரை உரையாசிரியர் என்றே சுட்டுவதை பார்த்திருக்கிறோம். தொல்காப்பிய பூங்காவின் உரையாசிரியர் கலைஞர். அவரின் உண்மை பெயரை சொல்லி யாரும் அழைப்பதில்லை. கலைஞர் என்ற பெயரே அவருக்கு ஏற்கனவே ஆகி வந்திருக்கிறது. இயற்கையின் அரிய படைப்புகளில் தலையாயது மனித படைப்பு. ஆறறிவுள்ள படைப்புகளில் முத்துவேல் அஞ்சுகம் மூலம் தமிழகத்திற்கு இயற்கை தந்த அருங்கொடை கலைஞர். காலத்தால் மூத்த காப்பியத்தில் அவர் தொடங்கும் போதே அதனுடைய தனிச்சிறப்பு பகுத்தறிவு கொள்கை ஆரம்பிச்சிருக்காரு. எளிய நடையில் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியம் வரை கற்றுத் தேர்ந்தவர் கலைஞர். தமிழர்களுடைய மாட்சி, பண்டைய மன்னர்களின் எழுச்சி, பழைய இலக்கிய காட்சியை அறிமுகப்படுத்தும் நோக்கில் தொண்டு புரிந்தவர் கலைஞர். தொல்காப்பிய பூங்காவில் எல்லையில்லா பெருமையை நிலைநிறுத்தி பாமர மக்களிடமும் கொண்டு சேர்த்திருக்கிறார். தொல்காப்பியர் உருவம் உருவத்தை உங்கள் முன்னால் கொண்டு வந்தது திருவள்ளுவருடைய உருவத்தை தாங்கி நிற்கிறது இலச்சினை. இந்த தொல்காப்பிய பூங்காவில் தொல்காப்பியரை பலருக்கு காண்பித்தவர் கலைஞர் அவர்கள். இதோ தொல்காப்பியர் உங்கள் முன். தொல்காப்பிய பூங்கா. தொல்காப்பிய பூங்கா என்னும் நூல் கலைஞரின் இலக்க இலக்கண பற்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்நூலினை Tamil கனி பதிப்பகம் ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்டது. சங்கத்தமிழ் நூலுக்கு நூத்தி முப்பத்தி மூணு பாடல்களுக்கும் திருக்குறளில் குறளோவியம் என்ற நூத்தி ஐம்பத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு பாக்களுக்கும் தொல்காப்பியத்தில் உள்ள நூற்பாக்களில் நூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு மட்டும் விளக்கம் எழுதி தொல்காப்பிய பூங்கா என்ற நூலை கலைஞர் படைத்திருக்கிறார். இந்நூலுக்குரிய நோக்கத்தை அவர் சொல்லும் பொழுது இலக்கணம் பற்றி மட்டும் கூறுவது என் நோக்கம் இல்லை என்பதாலும் இலக்கணத்தை முக்கியமான சிலவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய நினைவில் வைத்துக் கொள்வதற்காக எடுத்திருக்கக்கூடிய முயற்சி என்றும் சுட்டுகிறார். தொல்காப்பிய பூங்கா என்னும் நூலை படைப்பதற்குரிய காரண கர்த்தாக்களாக இலக்குவனார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி கவிஞர் பாரதிதாசன், நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி, அறிஞர் மு வரதராஜனார், மகாவித்வான் தண்டபாணி தேசிகர், முத்துகிருஷ்ண நாட்டார், முனைவர் சி இலக்குவனார், ராஜகோபால் பிள்ளை என்று பட்டியலிட்டுள்ளார். கோவா மாநிலத்தில் ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எழுதத் தொடங்கி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இரண்டில் நிறைவு செய்து முப்பத்தி இரண்டு நாட்களில் இந்நூலினை குறுகிய காலகட்ட படைப்பாக படைத்து நூறு தலைப்புகளில் விளக்கம் எழுதியிருக்கிறார். தொல்காப்பிய பூங்காவில் பகுத்தறிவு கொள்கை கண்ணகியையும் தொல்காப்பியத்தில் தொட்டு வைத்திருக்கிறார். காலத்தால் மூத்த காப்பியத்தை தொடங்குவது கடவுள் வாழ்த்து. எதற்காக குறிப்பிட்டேன் என்றால் பகுத்தறிவு சிந்தனையை குறிப்பிடுவதற்காக. மறைந்த ஒழுக்கத்து ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோர்க்கு இல்லை என்ற என்ற நூற்பாவுக்கு தொல்காப்பிய பூங்காவில் பொருளதிகாரத்தில் நாற்பத்தி நான்காவது நூற்பா ஓரை என்றால் விளையாட்டு என்கிறார் வெள்ளைவாரணனார். ஆனால் கலைஞரோ மாசாத்துவன் மகன் கோவலனுக்கும் மாநாயகன் மகள் கண்ணகிக்கும் நல்ல நாள் நேரம் பார்த்துத்தான் அனைவரும் மகிழும் வண்ணம் மணவிழா நடந்தது. ஆனால் மஞ்சத்தில் கொஞ்சி குழவிய மங்கை நல்லால் கண்ணகியின் மணவாள மணவாளன் பிரியாமல் இருந்திடவும் அவள் மங்கள மங்கள நான் காத்திடவும் நாளும் நேரமும் துணையாய் நில்லாது வாளும் வேலுமாய் அவள் வாழ்வை துளைத்தது என்கிறார் கலைஞர். தொல்காப்பிய பூங்காவில் பக்கம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் குறிப்பிடுகிறார். நல்ல நல்ல நேரம் பார்த்து திருமணம் நடந்திய நடந்த கண்ணகியினுடைய மங்கள நான் நிலைத்ததா என்று கலைஞர் கேட்கும் நாத்திக வாதத்திற்கு விடை கூற முடிவதில்லை என்கிற கலைஞரின் பகுத்தறிவு பார்வை கருத்தை தெளிவாக நமக்கு புரிய வைக்கிறது. தொல்காப்பிய பூங்காவில் ஆரிய மறுப்பு, ஆரியர் வரவும் அவர்கள் புதிதாக வகுத்த தமிழருக்கு புறம்பான மரபும் தொல்காப்பியர் வாழ்ந்த காலத்தில் அல்லது அவர் தோன்றுவதற்கு முன்பு தன் நிலத்தையும் இனத்தையும் வளைத்து விட்டன என்று தெளிவாகும். ஆரியர்கள் சூழ்ச்சியால் தமிழினத்தை வளைத்து விட்டனர் என்பது கலைஞரின் எண்ணம். பார்ப்பனர் கடமையாக ஓதல், போதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்ற ஆறு வகையும், அரசர் கடமையாக ஓதல், வேட்டல், ஈதல், படை உதவி வழங்குதல், குடிகளை பாதுகாத்தல் ஆகிய ஐந்து வகையும், வணிகர்க்கும் வேளார் எனும் உழவர் பெருங்குடியினருக்கும் கடமைகளாக ஓதல், வேட்டல், ஈதல், உழவு, வணிகம், கால்நடை பேணுதல் ஆகிய ஆறு வகையும் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்னும் மூவகை காலத்தையும் கழித்து ஆய்ந்திடும் நல்லறிவாளன் கடமையும், எட்டு வகை ஒழுக்கம் போற்றும் துறவோர் கடமையும் பாகுபாட்டினை அறிந்த படைத்தலைவர்.